அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar Somu next channel. வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஜெலன்ஸ்கிக்கு எதிராக அமெரிக்காவோட ஊடகங்களே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிடுறாங்க அப்படின்னா ஏதோ சம்திங் will happen அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். இன்றைக்கி நம்ம பயங்கரமான செய்தியை பார்க்க போகிறோம். நானும் போய் கொடையை பிடிச்சிட்டு அப்படியே மலையில இருந்து இந்த செய்தி வாசிக்கலாமா அப்படின்னு தான் நினச்சேன் நான். ஏன்னா புயல் வேறு கரையை கிடக்குது, பெரிய அளவுக்கான செய்தியை வாசிக்க போகலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் நினச்சேன் அந்த புயலோட இந்த அரசியல் புயல் தான் பெரிய அளவுக்கு இருக்கிறது. ஸோ இங்கே உட்காந்த இடத்துல நம்ம வாசிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன் நான். ஹோப் அந்த புயலை பற்றின செய்திகள் முந்தைய நான் Ravikumar somu சேனலில் கூட நான் பெரிய அளவுக்கு அப்டேட் கொடுத்துருந்தேன். அதே அதுபடி தான் கிட்டத்தட்ட நகர்ந்துட்டு வருதுன்னு நினைக்கிறேன் நான். அடுத்தடுத்த அதிகாரப்பூர்வ செய்திக்கு இந்திய வானிலை ஆய்வு மையத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்தடுத்த செய்திகளை வெளியிடுவாங்க. ஹோப் நிறைய நியூஸ் சேனலில் தொடர்ந்து லைவ் நியூஸ் சொல்லிட்டு சொல்லிட்டே தாங்கிறாங்க. நம்ம வாங்க நேராக கொடையை பிடிச்சிட்டு வெளியே கிளம்பலாம். எங்கே உலக உலக டூர் கிளம்பிடலாம். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் பண்ணுங்க. வீடியோ கிளம்பலாம். கடந்த இரண்டு இரண்டு நாள் முன்பு செய்தினாலும் நான் சொல்லிகிட்டே இருக்கணும்னு நினச்சேன் நான். பட் கடைசி டைமில் சொல்கிறேன், அதை எடிட் பண்ணி எடுத்துட்டேன். பட் இந்த தடவை கரெக்டாக நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. அதனால் முதல் செய்தியாக சொல்லிடலாம். இந்தியாவுடைய டிஃபென்ஸ் டிஆர்டிஓ வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நீர்மூழ்கி கப்பலிருந்து தாக்கல் நடத்தக்கூடிய ஏவுகணை சோதனையை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சோதனை செஞ்சுருக்காங்க, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க இரண்டு நாளைக்கு முன்பு. குறிப்பாக கில்லர் கே ஃபோர் இந்த பே ஆஃப் பெங்காலிருந்து நிலைநிறுத்தணும் அப்படின்னா ஆல்மோஸ்ட் மூவாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் ரேஞ்சு சொல்கிறாங்க. இந்த பக்கம் பாகிஸ்தான்லேருந்து தென்சீனா கடல் பகுதி எல்லை வரைக்குமே ரீச் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நீர்மூழ்கி கப்பல்லேருந்து தாக்கல் நடத்தக்கூடியது. இதனுடைய லென்த்து பன்னெண்டு மீட்டர், வித்து வந்து ஒன்று புள்ளி மூணு மீட்டர், வெயிட் வந்து பதினேழு டன் சுமந்து சென்று தாக்கல் நடத்தும். வேர்ஹெட் வந்து டூ டன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சாலிட் ஃபியூயல்னு சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த சாதனை என்ன அப்படின்னா, நம்ம ரொம்ப நாளாக சப்மரைன்லேருந்து சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடியது இருந்தாலும் இது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரியும் அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்கல் நடத்தும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம இரண்டு நிகழ்வுகள் குறிப்பிடலாம். நவம்பர் பதினாறு அப்போ தான் first long range hypersonic missiles வந்து நம்ம டெஸ்டிங் எடுத்தோம் டிஆர்டிஓ மூலிமா. அதுவுமே மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ், ஸ்பீட் ஆஃப் சவுண்டை விட மிக வேகமாக செல்லக்கூடியதுன்னு நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, Agni four intermediate range ballistic மிசைல்ஸை வந்து நாங்கள் பெரிய அளவுக்கு சோதனை பண்ணியிருந்தாங்க. ஸோ செப்டம்பர், நவம்பர், மறுபடியும் இப்போ டிசம்பர் எண்டுக்குள்ளார மற்றொரு அடுத்தடுத்த மூன்று சோதனைகள் மிகப்பெரிய அளவுக்கு திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய கில்லர் கே ஃபோர் மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸ் சொல்லியிருந்தாங்க டிஆர்டிஓ சார்பாக. இதை நான் அனௌன்ஸ் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இனி இந்த பே ஆஃப் பெங்கால் இந்த பகுதியெல்லாம் வந்து தைரியமாக நிலைநிறுத்தலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. இப்போ நம்ம மிக முக்கியமான செய்தி எடுத்த உடனே ரொம்ப சிறப்பான செய்தி, இந்த டைம்ஸ் now பத்திரிகை. அது இல்லாமல் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சில ஊடகங்களும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நார்மலாக அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் நியூஸை அதை ஃபஸ்ட்டு ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. முன்ன இருந்த மவுஸு அந்த கெத்து எல்லாம் வந்து ஜெலன்ஸ்கிக்கு இல்லைங்க, இப்போ வந்து நிறைய குறைஞ்சிடுச்சு. அங்கே ஓட்டெடுப்பு நடத்தப்பட்டதில் ஜுலாஜினி தான் வந்துடுவா அப்படின்ற தகவலை ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, அந்த நியூஸ் இப்போ பெரிய பெருசாக அமெரிக்கா ஊடகங்கள்லாம் வந்து ரொம்ப பிரதிபலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் மக்கள் வந்து எங்களுக்கு ஜெலன்ஸ்கி மறுபடியும் வேண்டாம், அவர் வந்து எலெக்ஷன்லேயே நிற்க வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு வந்து பிரதிபலிச்சிருக்காங்களாம். ஜுலாஜினி அவர்களும் மற்ற வேற யாராவது ஒருத்தர் நின்றாருன்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஜெலன்ஸ்கி தனது செல்வாக்கை இழந்து வருகிறார். இது வந்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகிக்கு வந்து இழப்புங்க, மிகப்பெரிய ஒரு இழப்பு. யாராக இருந்தாலும் அந்த உழைப்புக்கு மரியாதை கொடுக்கல பற்றியா, ஒட்டுமொத்த ஐரோப்பாவுக்கே தடுத்து நின்று சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாரு. இது நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னா, கோடிக்கணக்கான மக்கள் முன்னாடி நிற்கிறாங்க. ஜெலன்ஸ்கின்ற ஒற்றை நபர் எவ்வளோ பெரிய அணுகுண்டு வந்தாலும் ஒரே ஆள் தடுத்து நிறுத்திட்டு இருக்கிறாரு. இப்படி விலகிட்டாருன்னு வச்சுக்கோங்க, இங்கே ஐரோப்பா காலியாயிடும். இப்போ ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் பிடிச்சிடுவாங்க. இப்போ இது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துறது யாரு? இப்போ ஜெலன்ஸ்கி தான். ஐரோப்பாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்குற சுதந்திர போராட்ட தியாகிக்கே இப்படி ஒரு சோதனையா அப்படின்னு எனக்கே கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருந்தது. ஜெலன்ஸ்கிக்கு இப்படி ஒரு ஒரு கெட்ட பேரா அப்படின்ற மாதிரி இருந்தது. காரணம், இன்னைக்கு காலைல கூட செய்தித்தாள்களில் மற்ற நேரடி பேட்டியில் கூட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்கிட்ட ஒரு மாஸ்டர் பிளான், இறுதி பிளான், இதை மட்டும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாங்கன்னா நான் உடனடியாக அமைதி ஒப்பந்தத்துக்கு பேப்பரை கொண்டு வா கொண்டு வாங்க பேப்பரை கையெழுத்து போங்க அப்படின்ட்டு போயிட்டே வந்துடுவேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னப்பா அப்படி ஒரு மாஸ்டர் பிளான் உங்ககிட்ட? ஏற்கனவே நீங்கள் பழைய பழைய மாஸ்டர் பிளான்லாம் கொடுத்துருக்கீங்க, பட் இந்த பிளான் கொஞ்சம் ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணும். உங்களுக்கு இப்போ இந்த ஹைப்பை கிரியேட் பண்ணதா இல்லையா? அப்படி என்ன திட்டமாக இருக்கும் ஜெலன்ஸ்கி கொடுத்துருப்பார் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா இல்லையா? இல்லை தோன்ற வரைக்கும் வெயிட் பண்ணட்டுமா? சரி ஓகே, எப்போ தோன்றி இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமும் நம்ம வெயிட் பண்ணி போதும் பஸ் சீக்கிரம் சொல்லுங்கன்னு தான் நினைக்கிறீங்க. வேறு ஒன்றும் இல்லை, அந்த உக்ரைன் மீதி இருக்கக்கூடிய பகுதிகள் ரஷ்யா கைப்பற்றினதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய பகுதிகளை ஒட்டுமொத்தமாக நான் NATO நாடுகளுக்கு தாரை வாத்தர்றேன். அப்படி இல்லையா NATO நாடுகள் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டோம். உக்ரைன் வந்து அவங்க கூட சேரணும் அப்படின்னு அவசியம் இல்லை. NATO நாடுகள் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாவே நான் உடனடியாக அமைதிக்கான திட்டத்தில் கையெழுத்து போட்டு போயிட்டே இருக்கேன் தெய்வமே அப்படின்றாங்க. இதை தான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க போலந்துமே. போலந்து ஓடி வந்து இப்போ என்ன ஐடியா சொல்கிறாங்கன்னா, ஏன்பா அவசரப்படுற, ஒன்றும் இல்லை, நீ எங்கள் கூட ஜாயின் பண்ணுற மாதிரி இது இதுக்கப்புறம் உக்ரைனுடைய முக்கியமான பகுதியெல்லாம் போலந்தோட இணைஞ்சிட்டோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டுனாவே போதும், நீ NATO கூட இணைஞ்ச மாதிரி தான்னு ஏற்கனவே போலந்து ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. திடீர்னு இன்னைக்கு ஜெலன்ஸ்கி இப்படி ஒரு ஐடியா சொல்கிறாரு.
இவங்க நாங்கள் உக்ரைன் வந்து இணையணும்னு முறைப்படி அப்ளிகேஷன் கொடுக்கலனா கூட NATO நாடுகள் வந்து பாதுகாத்துக்கிட்டா போதும், அவங்க கட்டுப்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டா கூட போதும். அதுக்கு தான் நேற்று ரஷ்ய அதிபர் புட்டின் கூட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு லட்சத்துக்கு மேலுள்ள வீரர்கள் அமைதி தூதுக்குழுவாக NATO போர்வையில் எல்லை பகுதிகளை பாதுகாப்பதற்காக NATO வீரர்களை அனுப்பதற்கான பழைய திட்டங்களை வகுத்திருக்கிறது உக்ரைனும் வெஸ்டர்ன் நாடுகளும் சேர்ந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் சொல்கிறதுக்கும் இவர் சொல்கிறதுக்கும் ரெண்டையும் மேட்ச் பண்ணோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு லட்சம் வீரர்கள், நேட்டோவுடைய வீரர்கள் உக்ரைனுக்குள்ளார வந்து உக்ரைனை தடுப்பதற்கான திட்டத்தில் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால தான் புட்டின் வந்து நிச்சயம் நாங்கள் அணு ஆயுத தாக்கத்தை தாக்குதலை கைவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் இருக்கும்போது இந்த ஒரு அறிவிப்பு எந்த நேரத்திலையும் வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. என்னதான் ஐரோப்பா நாடுகளுடைய பலிய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும், NATO நாடுகளுடைய பலிய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் ட்ரம்ப்போட திட்டம் என்ன அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதை தாண்டி ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஏஎஃப்டி, ஐரோப்பா அப்படின்னா ஜெர்மனியில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவரான ஏஎஃப்டி வந்து நேற்று அதிகாரப்பூர்வ தகவல் ஒன்று சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்தோம் அப்படின்னா ஐரோப்பாவிலிருந்து வெளியேறோம், போதும், ஐரோப்பாவில் இணைந்து ஒட்டுமொத்தமாக சேவை செஞ்சது போதும். இந்த ஜெர்மனியுடைய பொருளாதார வீழ்ச்சிக்கு மிக முக்கிய காரணமே ஐரோப்பாவில் இணைந்தது காரணம்தான். அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம தலையாட்டி மூன்றாம் இடத்துல பொருளாதார உச்சி நாடாக இருந்த நாடு இன்னைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மூன்றாம் இடத்துல பொருளாதாரத்தில் உச்சி நிலையில் இருக்கும்போதுன்னு சொல்லும்போது இன்னைக்கு இன்னொரு விஷயம் நான் பாருங்கள், திடீர்னு இன்னைக்கு காலையில் பார்த்தது, இந்தியா வந்து பொருளாதாரத்தில் ஆறு புள்ளி ஏழு பர்சன்ட் வளரும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஐஎம்எஃப்லாம் கணிப்பு சொல்லியிருந்தாங்க. பட் என்ன அப்படின்னா அஞ்சு புள்ளி நாலாக டிக்ரீஸ் ஆகிருக்கு. கடந்த இரண்டு வருடங்களில் இல்லாத அளவுக்கு குறைந்திருக்கிறது இந்தியாவுடைய பொருளாதாரம். ஆறு புள்ளி ஏழு பர்சன்ட் வளரல, கணிப்பின்படி குறைந்து விட்டது அப்படின்னு நேற்று ஒரு அறிவிப்பு. அதனால தான் நேற்று பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருந்தது. இந்தியானுடைய ஜிடிபி பெரிய அளவுக்கு சிங்காக இருக்குது, கடந்த மூன்று வருடங்கள் இல்லாத அளவுக்கு வந்து சிங்காக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. குறிப்பாக நம்ம டாலரோட மதிப்பை லூஸ் பண்ண லூஸ் பண்ண அது அந்த வாங்கும்கான கேப்பபிலிட்டி பெரிய அளவுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். இந்தியாவுடைய டாலர் கையிருப்புமே வந்து குறைய ஆரம்பித்திருக்கிறது. ஸோ இந்தியா வந்து கவனம் செலுத்துகிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரிசர்வ் பேங்க் வந்து சப்போஸ் வட்டி விகிதத்தை உயர்த்தி இருந்தாங்கன்னா இது சரியாக போயிருக்கும்ன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. மேபி ரிசர்வ் பேங்க் வட்டி விகிதத்தை உயர்த்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நான் எது பேச வந்தேன், ஜெர்மனி பேச வந்துட்டு திடீர்னு என்னுடைய மைண்ட் உள்ள எங்கெங்கேயோ போய் ரவுண்ட் அடித்து அங்கே போய் சேர்ந்துட்டேன். ம மறுபடியும் நம்ம ஜெர்மனிக்குள்ளே வரலாம். அதனால் இந்த ஜெர்மனியோட அறிவிப்பு வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அது இல்லாமல் ஏற்கனவே ஐரோப்பா என்ன பண்ணுறாங்க, ஜார்ஜியாவை உடைக்கணும். ஏன்னா ஜார்ஜியா இன்னும் போராட்டங்க, வெடிய வெடிய போராட்டம், மக்கள் யாரும் தூங்கவே போகல. இதுக்கப்புறம் நான் தூங்கவே மாட்டேன்னு ஜார்ஜியாவுடைய பாராளுமன்றம் ஒட்டுமொத்தமாக மொத்தம் ஒரு ஏழு இடங்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கோபா கிட்ஸ் அவர்கள் எவ்வளோ கோபமாக இருந்தாலும் நாங்களாம் விட மாட்டோம், இந்த தடவை விடவே மாட்டோன்ற அளவுக்கு வந்து பயங்கரமாக வெறிபிடித்த வேங்கைகளாக இருக்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய ஐரோப்பா ஆதரவு பெற்ற மக்கள். ஸோ ஒரு நாட்டை நீங்கள் உடைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் நாட்டுக்குள்ளேயே அந்த காலம் வந்து வெகு தொலைவில் இல்லை ஐரோப்பா. அதுக்கு நம்ம ஜெர்மனி எடுத்துக்கலாம். ஜெர்மனி மட்டும் இல்லை, பிரான்ஸ் எப்போ தேர்தல் நடந்தாலும் சரி அங்கேயும் மேக்ரன் அவர்களுடைய இறுதி காலம் எழு எழுதப்படுகிறது. எப்படி ஓல் ஷால்ஸ் அவர்கள் ரொம்ப ஆட்டம் போட்டு அவருடைய இறுதி காலங்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறதோ, இறுதி காலங்கள்லாம் அவ்வளோதான் அவரோட அரசியல் வாழ்க்கை ஆல்மோஸ்ட் க்ளோஸ்டு. அடுத்த தலைவர் வர போகிறாங்களா என்னன்னு தெரியல. நிச்சயம் உங்க ஆளுகின்ற அரசாங்கம் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. அதில் எழு அதில் வந்து கன்ஃபார்ம்டு யார் ரஷ்யா ஆதரவு பெற்ற வேட்பாளர் நிற்கிறாங்களோ அவங்க ஜெயிப்பாங்கன்ற மாதிரி ஆல்ரெடி ப்ரெடிக்ஷன் எல்லாமே சொல்கிறாங்க. அதனால் ஏஎஃப்டி வந்து தனது கொள்கையில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஏற்கனவே ரொமானியாவில் குறிப்பாக நம்ம நேற்று கூட சொல்லியிருந்தோம் இல்லையா, ஜோஜஸ்க்கு வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த வெற்றியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஜீரணிக்க முடியாமல் என்னெல்லாம் பண்ணால் அவர் மறுபடியும் கேன்சல் பண்ணலான்றதுக்கான பழைய திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறது ரோமானியா. உங்கள் நாடுலே ஐரோப்பாவிலே ஒவ்வொரு ஃபார் ரைட் விங்காக ஜெயிச்சுட்டு வராங்க. அங்கே கொஞ்சம் பெரிய டேஞ்சராக தான் இருக்க போகிறது. அடுத்து நம்ம நேராக எங்கே போனோம்னா சிரியானுடைய பிரச்சனைக்கு போயிடலாம். குறிப்பாக அலிப்போ நகரம் கைப்பற்றியதுக்கப்புறம் அந்த நகரத்தில் உள்ள மக்களோட கொண்டாட்டம் பார்த்தோன்னா பயங்கரமான செலிப்ரேஷனுங்க. அப்படியே அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய அங்கே உள்ளேருந்து அந்த அந்த நகரத்தை மீட்க வரும்போது அந்த ஆற தழுவி கட்டி பிடிச்சி பட்டாசு வெடித்து கொண்டாடி நிறைய பேர் அவங்க அப்பா அம்மா எல்லாமே இங்கே இருக்காங்க. நிறைய பேர் இடிலிப்பில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா சகோதரர்களாக உறவுகளாக அண்ணந்தம்பிகளாக இருந்திருப்பாங்க போல். இப்போ இந்த பிரிஞ்சதுனால என்னாச்சுன்னா மறுபடியும் ஒவ்வொரு உறவுகளாக போயிட்டு ஒவ்வொரு ஒரு சோல்ஜர்ஸ் போயிட்டு அவங்க அம்மா வீட்டை கதவை தட்டி அவங்க அம்மா வந்து கட்டி பிடிச்சி அழுவுற வீடியோ நிறைய வீடியோ பதிவு அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அதாவது அலிப்போல் இருக்கக்கூடிய மக்கள், இன்னும் மற்ற கிராம மற்ற சிட்டியில் இருக்கக்கூடிய முக்கிய இருக்கக்கூடிய மக்கள் இந்த வெற்றியை ஏற்றுக்கிறாங்க. இல்லைன்னா நிறைய எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க. அந்த நகரமே வந்து அப்படியே ரொம்ப அமைதியாக இருக்கும்ல, போதும் எங்கள் நகரத்தை நாங்கள் மீட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் அலிப்போ வந்து மிக முக்கியமான நகரம். சிரியாவுக்கு டமாஸ்கஸ்க்கு அப்புறம் வந்து அலிப்போ தான் ரொம்ப முக்கியமான நகரம். அதை அவங்க கட்டுப்பாட்டுக்கு போனதுக்கப்புறம் இவங்க மற்ற பிளான் பண்ணியிருக்காங்க. ரஷ்யாவோட இணைந்து நேற்று இரவு கூட இடிலி பகுதியில் அடுத்தடுத்த தாக்கல் நடத்துகிறாங்க. அது எத்தனை நாளைக்கு ஹோல்டு பண்ண முடியும்னு தெரியல. ஹெச்டிஎஸ்ஆல் ஹெச்டிஎஸ்ஆல் ரொம்ப நாளைக்கெல்லாம் ஹோல்டு பண்ண முடியாது சிரியாவில் இருக்கக்கூடிய அலிப்போ நகரங்கள். இருந்தாலும் இருக்கும் வரை அங்கே இருக்கக்கூடிய மெஜாரிட்டியான மக்கள் உள்ளே ஏறி முன்னேற்றி தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய ஹெச்டிஎஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான வீடியோ பதிவுகள் தான் பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. இதனால் விமர்சன ரீதியாக பின்புலமாக துருக்கி பேக் போனாந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டதுக்கு துருக்கியனுடைய ஃபாரின் மினிஸ்டர், வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் ஒருபொழுதும் எந்த ஒரு தீவிரவாதத்தையும் நாங்கள் ஆதரவு கொடுக்க மாட்டோம். நீங்கள் இந்த யுத்தத்தை கரெக்டாக நோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா நாங்கள் உதவி பண்ணுற மாதிரி இருந்தால் ரெண்டு நாளுக்கு மேலே அவங்க தாங்கியிருக்க மாட்டாங்க, மூணு நாளைக்கு மேலே தாங்கி அடுத்தது அவங்க முன்னேறுறாங்க அப்படின்னும் போது நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் அங்கே வந்து அமெரிக்கா பின்புலமாக இருக்கிறது, நாங்கள் பின்புலமாக இல்லை, அதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் எர்டோகன் அவர்கள் ஒரு நாளைக்கு முன்னாடி, துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் ஒரு நாளைக்கு முன் முன்பு வந்து number of refugees of voluntaries, நிறைய அகதிகள் வந்து தன் சொந்த வீட்டுக்கு திரும்பி போகணும்னு விரும்பினாங்க. அது டே பை டே வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அதாவது ரீசெண்டாக அவர் அலிப்போ நகரத்தை கைப்பற்றுறதுக்கு முன்னாடி அந்த விஷயம் சொன்னாங்க. ஏன்னா இந்த இடிலி பகுதியில் நிறைய அகதிகள் முகாம்கள் இருக்குது. எங்கே அகதிகள் முகாம் அப்படின்னா இந்த அலிப்போ நகரத்திலையும் மற்ற இருக்கக்கூடிய நகரங்களில் இருக்கக்கூடிய மக்கள் அகதிகளாக இடிலிப்பில் தொடர்ந்து இருந்துட்டு இருந்தாங்க. அவங்க நேற்று கூட அந்த வீடியோ பதிவு வந்துருந்தது. நான் முடிஞ்ச அளவுக்கு நிறைய வீடியோ சைடில் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. தான் சொந்த ஊருக்கு போகிறோன்ற மகிழ்ச்சியில் அங்கே இருக்கக்கூடிய அகதிகள் முகாம்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காலி செஞ்சுட்டு இந்த பக்கம் அலிப்போ நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த இடத்துல துருக்கியுமே ஒரு ப்ரெஷப் கொடுத்துருக்காங்க. நிறைய அகதிகளாக இருக்காங்க, அவங்க சொந்த கிராமத்தை சொந்த நகரத்தை சிரியாவுடைய இராணுவம் பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க. அதை திருப்பி நம்ம கொடுக்கணுன்ற இன்டென்ஷன் வந்து மறைமுகமாக துருக்கிக்கு இருக்குது. அதனால் துருக்கி இல்லை அப்படின்னா கூட அவங்க உதவி பண்ணுறாங்க. பட் ஈரான் வந்து இந்த நேரடியாக அவங்களால எதுக்க முடியல, ஒரு வார்த்தை சொல்ல முடியல துருக்கியை. அது சொல்லிட்டாங்கன்னா நாளைக்கு அரபு நாடுகளுக்குள்ள ஒரு பிளவு வந்துருமேன்ற ஒரு ஒரு பதற்றம் பயமாக கூட இருக்கலாம். அதனால் டைரெக்டாக அவங்க துருக்கியை வந்து குற்றச்சாட்டு சொல்ல முடியல. இருந்தாலும் இது அமெரிக்கா பின்புலமாக இருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்று இரவு கூட இன்னொரு பரபரப்பு ஆயிடுச்சு. எஸ்டிஎஃப்னா சிரியனுடைய டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. குர்திஸ் மக்களை ரஷ்யா பாதுகாத்துட்டு வராங்க. சார் ரஷ்யான்ற பாருங்க, அமெரிக்கா பாதுகாத்துட்டு வராங்க. அவங்களுமே கொஞ்சம் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய வீரர்களை அனுப்பி கொஞ்சம் ஃபுல் செக்யூரிட்டி போஸ்டில் வந்து ரொம்ப அதிகமாக வச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துலையுமே வந்து. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் நம்ம நைட்டு நான் உங்களுக்கு வரைபடத்தோட கொஞ்சம் கிளியர் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒரு சிலருக்கு புரியும், ஒரு சிலருக்கு புரியாமல் இருக்கும். இன்னும் எனக்கு சிரியாவில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் புரியல அப்படின்னு சொல்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மேபி நான் நைட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக நான் விளக்க விரும்புகிறேன். நான் குறிப்பாக ஈரான் வந்து அணு ஆயுதத்தை நாங்கள் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போகிறோம். ஒரே ஒரு கண்டிஷன் தான், அந்த அமைதிக்கான ஒப்பந்தம் அப்படின்னா மறுபடியும் ஐரோப்பாவும் அமெரிக்காவும் சேர்ந்து மற்ற டீல்லாம் ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா நாங்கள் அணு ஆயுதம் மேலே உங்களுடைய டீலுக்கே வரோம். அப்படி இல்லை பொருளாதார தடை மீதி அடுத்தடுத்த தடைகள்லாம் நாங்கள் ஏன் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும், நாங்கள் பாட்டு அணு ஆயுதம் ப்ரொடெக்ஷன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோமே, தடையும் விதிப்பீங்க, எல்லாமே பண்ணுவீங்க, அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடாதுன்னா ரெண்டே ரெண்டு condition, option A option B.
இல்லை பழையபடி நாங்கள் ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்துகிறோம், வணிக ஒப்பந்தங்கள் ஏற்படுத்துகிறோம் அப்படின்னா நான் அணு ஆயுத திட்டத்தை கைவிடுறோம், ஒன்றும் பிரச்சனையால் போயிட்டே இருங்க, நீங்களும் ஹாப்பி, குமுதாவும் ஹாப்பி. அப்படி இல்லையா நாங்கள் அணு ஆயுதத்தை தயாரிக்க போகிறோன்னு இருக்காங்க. அதனால தான் நீங்கள் பிரான்ஸினுடைய பிரிட்டிஷனுடைய இன்டெலிஜென்ட்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஈரான் வந்து நியூக்ளியர் த்ரெட்டு கண்டிப்பாக இருக்குன்றாங்க. ஐயா நீங்கள் வந்து இருக்கு இல்லைன்னா சொல்லவே தேவையில்ல, அவங்களே வெளிப்படையாக சொல்லிட்டாங்க ஈரானே. ஆமாண்ணா வாங்க, இல்லைன்னா நாங்கள் தயாரிச்சுட்டு போயிட்டே இருக்கிறோம், அவ்வளோதான், டூ ஆர் டை தான், சும்மா என்னத்துக்கு வள வளன்னு பேசிக்கிட்டு அப்படின்னு ஈரான் வந்து நேரடியாக மிரட்டியிருக்காங்க. ஒரு வழியாக இந்த தங்கம் விலை வந்து ரொம்ப ஏறிட்டே போகுது பார்த்தீங்களா. அதற்கு வந்து சீனா வந்து ஒரு செக் பாயிண்ட் வச்சுருக்காங்க. ஏன்னா ஆப்பிரிக்கா நாடுகளில் தங்க சுரங்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. இது இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் சுரங்கங்கள் தங்கம் தங்கத்தினுடைய கண்டுபிடிப்பு இல்லாதனால கூட விலையேற்றத்துக்கு இன்னொரு காரணம், மறைமுக காரணம், அரசியல் தாக்கங்கள்லாம் காரணம் தாண்டி மற்றொரு காரணமாக சொல்லப்பட்டது. ஒரு ரெண்டு நாள் ஒரு மூணு நாளுக்கு முன்பே சீனா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு தங்க சுரங்கம் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம், அதனுடைய ஒர்த்து வந்து எண்பது பில்லியன், எவ்வளோ எடுக்க முடியும் அங்கிருந்து அப்படின்னா ஆயிரத்தி நூறு டன்னு, ஆயிரத்தி நூறு டன் வந்து தங்கம் அங்கே இருப்பதற்கான அடையாளங்கள் தென்படுகிறது. ஸோ ரொம்ப சீனா தங்கம்னா டூப்ளிகேட் தங்கம்லாம் நினச்சிடாதீங்க, எல்லாமே அடியிலிருந்து எடுக்கப்படுகிற ஒரிஜினல் தங்கம், டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் அப்படின்ற மாதிரிலாம் சீனா சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஆயிரத்தி நூறு டன் அப்படின்னும் போது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இன்னொரு காரணமும் சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா தங்கத்தை தோண்டி எடுக்கிற அளவுக்கு கிடைக்காம போயிடும், அதனால் இருக்கும் போதே வாங்கி வச்சுட்டா ரேர் எர்த் எலிமெண்ட்டில் அது கிடைக்காத பொருளாக மாறிச்சுன்னா என்னன்ற மாதிரி தான் இன்னொரு ஆங்கிளில் விலை ஏற்றிட்டு இருந்தாங்க. பார்க்கலாம் இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ரீச் ஆகுது, வேர்ல்டு லெவல் ரீச் ஆகிட்டு விலை குறையுதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோடு நம்ம போட்டுட்டு தொடர்ந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த பக்கம் கனடா அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ கொஞ்சம் மிரட்டிகிட்டே இருந்தார், ரொம்ப மிரட்டிகிட்டே இருந்தார். உங்கள் நாட்டிலிருந்து என்ன அப்படி இப்படின்னு நீங்கள் சும்மா அது இது அனுப்பிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முப்பது பர்சன்ட் டேரிஃப் விதிக்கட்டுமான்னு சொன்னோடனே இன்று ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் நேராக அவரோட டீ பார்ட்டிக்கே போய் கலந்துக்கிட்டார். எங்கள் வெஸ்ட் பால்ம் பீச்சுக்கு வந்து கிளம்பிட்டார். தெய்வமே, என்ன தெய்வமே, நீங்கள் இப்படி சொல்லலாமா? எப்படி ஏற்பட்ட ஆள் நீங்கள், நீங்கள் நானும் இப்படியா பழகணும், சொல்லுங்க தெய்வமே அப்படின்னு நேரடியாக ஸ்பாட்டுக்கே போயிட்டு அவர் கொஞ்சம் கூல் டவுன் சமாதானப்படுத்துவதற்காக வைத்திருக்காங்களாம். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி, நிறைவு பகுதியில் குறிப்பாக யூகே இருக்காங்கல்ல, யூகே தனது யுரேனியத்துக்கான தேவையை கசகஸ்தானில் கிர்கிஸ்தான் கிட்ட போயிட்டு நிறைவு செஞ்சுருக்காங்க. குறிப்பாக கசகஸ்தான் வந்து நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஏதாவது ஒன்று வந்தால் கூட கிர்கிஸ்தான் கிட்ட போயிட்டு ஏற்கனவே இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, இது வந்து கிர்கிஸ்தானுடைய முக்கிய டெவலப்மெண்ட். ஒரு ஸ்டார் மாதிரி மஞ்சள் கலர் ரவுண்ட் ரவுண்டாக போட்டிருக்கு பாருங்கள், அது கீழே கோல்டுனா என்ன சிம்பிள், யுரேனியம்னா என்ன சிம்பிள் அப்படின்றது போட்டிருக்கு. அதில் யுரேனியத்தினுடைய கிடங்குகள் எங்கெங்கே டெபாசிட் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை எடுப்பதற்காகவும் அவங்க கிட்ட இருந்து வாங்குவதற்காகவும் யூகே தனிப்பட்ட முறையில் விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க.
குறிப்பாக நவம்பர் பதினெட்டாம் தேதி அதற்கான மீட்டிங் பிரிட்டிஷ்னுடைய அம்பாசிடர் நிக்கோலஸ் பவுலர் அவர்கள் நேரடியாக போயிட்டு அவங்களோட இது கன்சல்டிங் கம்பெனிக்கிட்டலாம் பெரிய அளவுக்கு பேசியிருக்காங்க. ஸோ நம்ம யுரேனியத்தினுடைய தேவையை நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோ பதிவில் தெளிவாக சொல்லியிருக்கோம். ரஷ்யா அங்கே தடை விதிச்சதுனால அடுத்து எல்லாத்தோட குறி வந்து கசகஸ்தான், கசகஸ்தானுக்கு கீழே இருக்கக்கூடிய கிர்கிஸ்தான்லையும் கொஞ்சம் இருக்கிறது. அதற்கான கவனமும் செலுத்தியிருக்கிறாங்க யூகே. நாளைக்கே சிஎஸ்டிஓ ஒப்பந்தத்தில் இந்த நாடுகள் எல்லாமே ஒருங்கிணைந்து தான் கொடுப்போம்னு ஒரு சின்ன முடிவு எடுத்தாங்கன்னா எப்பவுமே ஆட்டக்கான ஆரம்பிச்சு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? இருந்தாலும் யூகே முன்கூட்டியே போயிட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. ஸோ நடக்கலாம், பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. மற்ற பதிவுகள் நம்ம மாலை நேரத்தில் பார்த்துக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.